அதிமுகவில் மீண்டும் தர்ம யுத்தமா? edappadi பழனிசாமிக்கு எதிராக களமிறங்க போகிறாரா முன்னாள் அமைச்சர் jayakumar? ஏன்னா செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் வந்து கடும் விமர்சனங்களை வைத்திருக்கிறார், வெடிச்சு கிளம்பி இருக்கிறார். அவர் எழுப்பிய ஒரே ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த ஒரு கேள்வி போதும் அதிமுக வந்து குறிப்பா edappadi பழனிசாமியை ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டியிருக்கும் அந்த கேள்வி. அந்த மாதிரியான ஒரு அந்த வீடியோவே இருக்கு, நான் வீடியோவும் காட்டுறேன், எதுவுமே மிகைப்படுத்தலை, வீடியோவே நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அப்போ அதிமுக தேர்தல், நான் என்ன சொல்றது, நாடாளுமன்ற மக்களவை தேர்தலுக்கு முன்பாக அதிமுகவில் மீண்டும் ஒரு குழப்பம் வந்து, ஏற்கனவே இப்போ ops ஒரு பக்கம், திருமதி வி.கே. சசிகலா அவர்கள் ஒரு பக்கம், திரு ttv dinakaran ஒரு பக்கம் என்று இருக்கக்கூடிய அதிமுக, இப்போ jayakumar உம் திடீர்னு ஏன் இப்படி பேசிட்டாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு நகர்ந்து கொண்டிருக்கிறது. என்ன கேட்டார் jayakumar, என்ன நடக்கிறது என்பதையெல்லாம் விரிவாக வீடியோவிற்குள் பார்க்கலாம், வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. தொடர்ந்து தமிழ் கேள்விக்கு ஆதரவு தாருங்கள். உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு ஒரு பெரிய பலம். திமுகவுடைய இளைஞரணி மாநாடு, VCKவினுடைய மிகுந்த எழுச்சிமிக்க ஒரு மாநாடு, இரண்டு மாநாட்டையும் முடிச்சு தொண்டையெல்லாம் கட்டி போய் வந்து உட்கார்ந்துருக்கோம். அது வந்து அவ்வளவு, ஏன்னா எலெக்ஷன் நெருங்குது, தேர்தல் நெருங்குகிறது. இந்த பாஜகவை இந்த மண்ணிலிருந்து நிச்சயம் அவருடைய ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் அப்படிங்கிற முனைப்போடு செயல்படக்கூடிய அந்த கருத்தொற்றுமையின் காரணமாக ஓடிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதில் நீங்களும் இந்த நாட்டில் இந்தியாவில் பாஜக ஆட்சி அப்புறப்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவராக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் அவசியம் தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தமிழ் கேள்வியை பரிந்துரைங்கள் என்று சொல்லிவிட்டு நான் இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ளே போகிறேன். இதில் வந்து இந்த முதல்ல ஸ்ட்ரைட்டாக நம்ம வீடியோவே பார்த்துடலாம். jayakumar பேசின வீடியோவை பார்த்தா தான் உங்களுக்கு அது புரியும். நீங்கள் jayakumar பேசிய அந்த வீடியோவினுடைய ஒரு சிறு பகுதி அதை பாருங்கள்.
BJP பொறுத்தவரை என்னென்ன நம்ம மாநிலத்துக்கு கடந்த காலங்களில் வந்து பாத்தீங்கன்னா அவங்க 10 வருஷம் இருந்து அவங்க மாநிலத்துடைய நலன்லாம் புறக்கணிச்சாங்கன்றதெல்லாம் கண்டிப்பா நாங்க எக்ஸ்போஸ் பண்ணுவோம்.
பார்த்துட்டீங்களா? என்ன சொல்றார் jayakumar? மாநிலங்களினுடைய உரிமைகளுக்கு எதிராக இருக்கிறவங்கள நாங்கள் வந்து என்ன செய்ய மாட்டோம், அதாவது மாநிலங்களுடைய உரிமைகளை எந்த இடத்துலையும் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், சமரசம் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்றாரு. கவனிச்சிங்களா? மத்தியில் இருந்து கொண்டு மாநிலங்களின் உரிமையை பறிக்கும் செயல்களை செய்பவர்களை என்ன செய்ய மாட்டோம், ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம், சும்மா விட மாட்டோம் அப்படின்னு கடும் எச்சரிக்கை கொடுக்குறாரு. இப்ப மத்தியில இருந்து கொண்டு மாநிலங்களின் உரிமைகளை எதெல்லாம் பறி போயிருக்குது, இப்ப மாநிலங்களின் உரிமை கொஞ்சம் பறி போயிருக்குதுல்ல, அது எதெல்லாம்? இப்ப மாநிலங்களின் உரிமைனா முதல்ல என்ன, எதெல்லாம் பறி போயிருக்குது, இப்போ அப்ப அதெல்லாம் பறி கொடுத்தது யாரு அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் பறி கொடுத்தவர் edappadi பழனிசாமி. அப்ப மாநிலங்களுடைய உரிமை edappadi பழனிசாமி ஏன் பறி கொடுத்தார் அப்படின்னா, மத்தியில பாஜக ஆட்சி, பாஜகவுடன் கூட்டணியில இருந்த காரணத்தினால் கூட்டணி தர்மம் வேற வழி இல்லை என்று edappadi பழனிசாமி ஓப்பனாக சொல்லிட்டார். அப்போ மத்தியில கூட்டணியில் இருந்த ஒரே காரணத்துக்காக மாநிலங்களின் உரிமையை பறி கொடுக்க வேண்டிய, பலி கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு வந்தேன் என்று edappadi பழனிசாமி ஏற்கனவே வெளிப்படையா பேசிட்டார், சொல்லிட்டார். கூட்டணி தர்மங்க வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டார். ஆனால் இன்னைக்கு jayakumar என்ன சொல்றாரு? மத்தியில இருந்து கொண்டு மாநிலத்திற்கு துரோகம் செய்பவர்கள், மாநில உரிமைகளை பறி கொடுத்தவர்களை மன்னிக்க மாட்டோம் அப்படிங்கிறார். அப்படின்னா jayakumar யாரைத்தான் சொல்றாரு? edappadi பழனிசாமியை தான் சொல்லுகிறார். ஏன்னா edappadi பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது என்ன ஆச்சு? எல்லா உரிமைகளும் பறி போயிற்று. அப்போ jayakumar மறைமுகமாக யாரை சாடுகிறார்? edappadi பழனிசாமியை தான் சாடுகிறார்னு அர்த்தம். அல்லது jayakumar அவர்களுக்கு மூத்த அரசியல்வாதி, தேர்ந்த அரசியல்வாதி, மாநில உரிமைகள் பற்றி நாம அவருக்கு வகுப்பு எடுக்க வேண்டியதில்லை அப்படின்னா மாநில உரிமைகள் என்னன்னு தெரியாம பேசுறாருன்னு அர்த்தமாயிடும். இப்போ மாநில உரிமைகளை பறி கொடுத்தவர்களுக்கு எதிராக நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், அவங்கள மன்னிக்க மாட்டோம் jayakumar சொல்றாருல, மாநில உரிமைகள்லாம் என்ன முதல்ல பட்டியல் போடுவோம். இப்ப பறி போயிருக்கக்கூடிய மாநில உரிமைகளை முதல்ல பட்டியலிடுவோம். என்னதான் பறி போச்சு? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஜல்லிக்கட்டுங்க நடந்துச்சா? ஜெயலலிதா இறந்தார், முதல்ல ஜல்லிக்கட்டுக்கு தடை வந்துச்சு, மாநில உரிமை போச்சா? ஒரு பெரும் மக்கள் தன்னெழுச்சி போராட்டம், அதனுடைய முதல் தீக்குச்சியாக இருந்தவர்களில் நானும் ஒருவன்கிறதுல எனக்கு எப்பொழுதுமே ஒரு பெரும் வரலாற்று வாய்ப்பு, அது ஒரு மகிழ்ச்சி. அந்த சல்லிக்கட்டு போராட்டத்தினுடைய தொடக்க விதை. அப்போ சல்லிக்கட்டுல பெரும் போராட்டத்தின் விளைவாக வேறு வழியின்றி ஒன்றிய அரசு அன்னைக்கு என்ன வந்துச்சு, வேற வழி இல்லாம காம்ப்ரமைஸ்க்கு வந்து சல்லிக்கட்டுக்கு நமக்கு விலக்கு கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டார்கள். அன்னைக்கு இருந்தது யாரு? ops முதலமைச்சர். ரைட், மாநில உரிமை போச்சா? பெரும் போராட்டத்தை பண்ணி மீட்டு எடுத்து வந்தோம். அடுத்தது கலைஞர் இருக்கும்போதும் சரி, செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போதும் சரி, தமிழ்நாட்டுக்குள்ள நீட்டு வந்ததே கிடையாது. அதே தான் ஜல்லிக்கட்டும், கலைஞர் இருக்கும்போதும் சரி, ஜெயலலிதா இருக்கும்போதும் சரி, தடை இல்லை. இப்போ ஜெயலலிதா மறைந்தார், வந்தாங்க edappadi பழனிசாமி, ops வந்தார்கள், நீட் உள்ள திணிக்கப்பட்டுச்சு, நம்ம கல்வி உரிமை பறிக்கப்பட்டுச்சு. நீட்டுக்கு எதிராக நிறைவேற்றி அனுப்பப்பட்ட தீர்மானத்தை அவங்க திருப்பி அனுப்புனதை கூட சொல்லாமல் வைத்திருந்தார் edappadi பழனிசாமி. போச்சா? சரி. திமுகவும் அதிமுகவும், அதிமுகன்னு சொல்லி ஜெயலலிதாவை, திமுகவும் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவும் கடுமையாக எதிர்த்த திட்டம் உதய் மின் திட்டம். அந்த உதய் மின் திட்டம் கொண்டு வரப்பட்டால் மாநிலத்தின் உரிமை பறிபோகும் என்று இரண்டு கட்சிகளும் திமுகவும் அதிமுகவும் அப்படி கத்திச்சு. ஆனால் edappadi பழனிசாமி, ops உதய் மின் திட்டத்தை என்ன செஞ்சாங்க? கொடுத்தாங்களா? அனுமதித்தார்களா? அப்ப இதெல்லாம் மாநில உரிமை தானே. அப்ப நீட்டு, ஜல்லிக்கட்டு, உதய் மின் திட்டம் போச்சா எல்லாம்? ரைட். இதை விட முக்கியமா சிஏஏ சட்டத்திற்கு இது மாநில உரிமை இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவுடைய பிரச்சனை. ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே தலைவலியை கொடுக்கக்கூடிய சிஏஏ சட்டத்தை ஆதரித்து வாக்களித்தது யாரு? edappadi பழனிசாமி தலைமையிலான அஇஅதிமுக. இவர்கள் மட்டும் எதிர்த்து வாக்களித்திருந்தால் அந்த சிஏஏ சட்டமே நிறைவேறி இருக்காது. அதனால இந்தியா முழுவதும் ஒரு பெரும் போராட்டமே வெடிச்சு.
அப்போ edappadi பழனிசாமி ஒரு பெரும் துரோகம் செய்து விட்டார் என்பதை புரிந்து கொண்டு jayakumar எச்சரிக்கை கொடுக்கிறார். நாங்க மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம் அப்படின்னு யாரை பார்த்து சொல்றாரு? edappadi யை பார்த்து சொல்றாரு. ops வழியில் அவரும் தர்மயுத்தம் இருப்பாரா அப்படின்னு எனக்கு தெரியல. ops மாதிரியே தர்மயுத்தம் இருந்து edappadi பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி தூக்குவாரா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் மாநில உரிமைகள்ல பறி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறதுல இது எல்லாமே நினைச்சது வருது. முத்தலாக் தடை சட்டம், ஓபி ரவீந்திரநாத் உங்களுக்கு தெரியும், மக்களவையில வானலாவ புகழ்ந்தார் மோடிய. ஆஹா ஓஹோ பாருங்கள், இவர்களைப் போல் வேறு யாரும் உண்டா அப்படின்னு கேட்டாங்க. மாநில உரிமை போச்சா? மாநில உரிமை மட்டுமில்ல, இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்களுக்கான சிக்கல் அது. TNPSC, Tamil Nadu public service commission, சரியா, அரசு பணியாளர் தேர்வாணையத்துல தமிழ் தெரியாதவர்கள் தேர்வு எழுத முடியாது, அவங்க இங்க வேலைக்கு சேர முடியாதுன்னு சட்டம் இருந்துச்சு. அதை மாத்தி தமிழ் தெரியாவிட்டாலும் பரவாயில்ல, வட இந்தியர்களும் இங்க வேலைக்கு சேரலாம், வேலைக்கு சேர்ந்துட்டு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நீங்க தமிழ் படித்துக் கொள்ளலாம் என்று சொன்னது யாரு? இதே கூட்டம், ops edappadi கூட்டம். போச்சா? அப்போ அதுல நம்முடைய வேலை வாய்ப்பு உரிமை என்ன செய்யப்பட்டது? பறிக்கப்பட்டுச்சு. அப்போ கல்வி உரிமை போச்சு, வேலை வாய்ப்பு உரிமை போச்சு, நம்முடைய பண்பாட்டு உரிமையான சல்லிக்கட்டை பறி கொடுத்தோம். சரி, கீழடி அருங்காட்சியகம் இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த அருங்காட்சியகம் அங்கே நிறுவப்பட்டிருக்கிறது. கீழடியில அகழாய்வை அவசர அவசரமா முடித்து விட்டு அகழாய்வு பணிகளை மூடினார்கள். ஞாபகம் இருந்தா உங்களுக்கு? அகழாய்வு நடத்தக்கூடாது. ஏன்? ஏன்னா அகழாய்வு நடத்தினால் தமிழருடைய வரலாறு தான் தொன்மையான வரலாறு, வேதகால நாகரிகத்தை விட ஆரிய பார்ப்பனிய நாகரிகம் என்று சொல்கிறார்களே அது வல்ல இந்த மண்ணிற்கான நாகரிகம். இந்த மண்ணிற்கான நாகரிகம் என்பது தமிழர்களினுடைய தொன்மையான நாகரிகம் தான் என்பது உலகிற்கு ஆதாரத்தோடு நிறுவப்படும் என்று அவசர அவசரமா அதை மூடினாங்க. அப்பமும் நீங்க என்ன செய்யல, எதிர்ப்பு தெரிவிக்கல. நீங்க வருவதற்கு முன்பு வரை தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் யாரை பரிந்துரைக்கிறாரோ அவர்தான் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர். உங்க ஆட்சி காலத்துல அந்த உரிமை பறி போச்சு. நீங்க கொஞ்சம் நஞ்ச உரிமையா பறி கொடுத்தீங்க. அதுக்கு சொல்றேன், ஒரு பெரும் பட்டியல் இருக்கிறது. சரி, ஒரு மாநில அரசு அதனுடைய தலைமை நிர்வாக அலுவலகம், தலைமைச் செயலகம், அந்த தலைமைச் செயலகத்துல வந்து ரைடு பண்ணாங்க. காவல்துறை வேடிக்கை பார்த்துச்சு. அன்னைக்கு இருந்த காவல்துறை வேற வழி கிடையாது.
தலைமைச் செயலகத்துல சோதனை நடைபெற்றது. ஒன்றிய அரசுடைய முகமைகள் சோதனை நடத்தினார்கள். அன்னைக்கு அந்த உரிமையும் நீங்க என்ன செஞ்சீங்க? விட்டு கொடுத்தீங்க. இப்படி எல்லா விதமான மாநிலங்களுடைய உரிமைகளையும் பறி கொடுத்தது, பலி கொடுத்தது யாருன்னு கேட்டீங்கன்னா edappadi பழனிசாமியும் ops. இதில் இப்போ ops அதிமுக இல்லை, வெளியில போயிட்டாரு, இவங்கெல்லாம் சேர்ந்து அனுப்பிட்டாங்க. அப்போ அதிமுகவில் இன்னைக்கு பொதுச் செயலாளர் யாரு? edappadi பழனிசாமி. அப்போ jayakumar யாரை எதிர்த்து பேசுறாரு அப்படின்னு கேட்டா edappadi பழனிசாமிக்கு எதிராகத்தான் jayakumar பேசுகிறார் என்று நான் புரிஞ்சுக்கிறேன். இல்லை அப்படின்னா இது இல்லாம இதெல்லாம் கிடையாதுங்க அப்படின்னா மாநில உரிமைகள் இது இல்லாம வேற என்னது மாநில உரிமைகள் அப்படின்னு இவங்க சொல்லணும். நீங்க சசிகலாவை வெளியே அனுப்ப சொன்னாங்க, அனுப்பிட்டாங்க. இப்போ அதே சசிகலாவை திருப்பி உள்ள சேர்க்க சொல்லியிருக்கிறாங்க பஞ்சாயத்துக்கு. ஆனா edappadi பழனிசாமி என்ன சொல்றாங்க? அதிமுகவின் உள் விவகாரங்களில் பாஜக தலையிடாது, தலையிட்டதே கிடையாதுன்னாங்க. இன்னைக்கு ops என்ன சொல்றாரு? அமித்ஷா கடந்த சட்டமன்ற தேர்தலின் பொழுது திருமதி வி.கே. சசிகலா அவர்களையும் திரு ttv dinakaran அவர்களையும் அதிமுகவோடு இணைந்து பணியாற்றுவதற்காக எல்லாரும் ஒன்னாயிடுங்க, தனித்தனியா இருக்கிறதுனால பலவீனமாக இருக்கிறீர்கள் என்று ஒன்றுபட்ட அஇஅதிமுகவாக மாறச் சொன்னார். ஆனால் edappadi பழனிசாமி மறுத்து விட்டார் அப்படின்னு இன்னைக்கு ops சொல்றார். அப்போ உங்களுடைய உட்கட்சி விவகாரங்களில் பாஜகவிற்கு தலையிடக்கூடிய உரிமையை கொடுத்தீங்க பாருங்க, அதுவே ஒரு விதத்துல கேவலம் தானே, மாநில உரிமை தானே. அதுவும் ஒரு மாநில கட்சி, சுயாதீனமாக சிந்தித்து முடிவெடுத்து பழக்கப்பட்ட ஒரு கட்சி என்று நம்பப்படுகின்ற கட்சி இன்னைக்கு வந்து அமித்ஷா வந்து உத்தரவு போட்டாருன்னு உடனே துக்ளக் குருமூர்த்தி எல்லாம் இயக்கினார். ஞாபகம் இருக்குதா அதிமுகவை? போச்சா? இப்படி எல்லா உரிமைகளையும் நீங்கள் என்ன செய்தீர்கள்? பறி கொடுத்தீர்கள். சரி, இவ்வளத்தையும் பறி கொடுத்தீங்களே, இப்பவாவது இனமான உணர்வோடு சுயமரியாதை சிந்தனையோடு பாஜகவை எதிர்த்து கண்டனம் தெரிவிப்போம் அல்லது கண்டன அறிக்கை கொடுப்போம் அல்லது கண்டன தீர்மானம் நிறைவேற்றுவோம் என்றாவது உங்களால் ஒரு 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 கெத்தா தெம்பா பண்ண முடியுதானா? அதுவும் முடியல. அப்போ உங்களுக்கு அதுக்கும் என்ன இல்லை, திராணி இல்லை. பாஜகவை நான் கண்டிச்சிடவே மாட்டேன், மோடியை நான் கண்டிக்கவே மாட்டேன் அப்படின்னு அச்சம். இப்போ மாநில உரிமைனா எது மாநில உரிமை? இதெல்லாம் தான் மாநில உரிமை. இந்த உரிமைகள் எல்லாவற்றையும் காவு கொடுத்தவர்கள் edappadi பழனிசாமியும் ops. அப்ப இன்னைக்கு jayakumar யாரை எதிர்த்து பேசுறாருன்னு தான் நான் புரிஞ்சுப்பேன். edappadi பழனிசாமி எதிர்த்து jayakumar கடுமையாக பேசுகிறார். இப்போ நீங்க அவசர அவசரமா இந்த ஏன் இப்படி பேசணும் அப்படின்னா மக்களை நம்ப வைக்கணும். இவ்வளவு நாள் பாஜக இருந்தாச்சு, ஏன் பாஜக இருந்து வெளியில வந்தீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க ஒரு காரணம் சொன்னாங்க தெரியுமா? பாஜகவிட இருந்து ஏன் வெளியில் வந்தீர்கள்? பாஜக சிறுபான்மை மக்களுக்கான எதிரி என்பதாலா? இல்லை. வேற என்ன காரணம்? பாஜக மாநிலங்களுடைய உரிமைகளை பறித்து விட்டது என்பதாலா? இல்லை.
வேற என்ன காரணம்? பாஜகவோட கூட்டணி வச்சதுக்கு, பாஜகவோட வெளியில வந்ததுக்கு என்ன காரணம்? அண்ணாவை அவர்கள் வந்து கொச்சைப்படுத்தி விட்டார்கள்னு ஒரு புது காரணத்தை சொன்னீங்க. அண்ணாவை மட்டுமல்ல, தந்தை பெரியாரை, பேரறிஞர் அண்ணாவை, உங்கள் இதய தெய்வமாக நீங்கள் நினைக்கிறீர்களே செல்வி ஜெயலலிதா அவர்கள், இவர்கள் எல்லோரையும் அவர்கள் எவ்வளவு தூரம் வசைபாட முடியுமோ பாடியிருக்கிறார்கள். ஜெயலலிதா ஊழல்வாதி என்று அண்ணாமலை சொன்னபோது உங்களுக்கு ரோஷம் வரலையே, அன்னைக்கே கூட்டணி விட்டு வெளில வந்திருக்கணும், வரலையில நீங்க. அப்ப ஜெயலலிதா அவர்களை ஊழல்வாதி என்று அண்ணாமலை சொன்னபோது வராத கோபம் எதுக்குமே உங்களுக்கு கோபம் வரலையே? மண்புழு கூட குத்துனா டக்குன்னு நிமிந்துருமே, அப்படி நிமரலையே நீங்க. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது ஆட்சி அதிகாரத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், சிபிஐ, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை வந்துவிடக்கூடாது என்ற அச்சத்தினாலேயே நீங்க என்ன செஞ்சீங்க? எல்லா மாநில உரிமைகளையும் காவு கொடுத்தீர்கள். கொடுத்துட்டு இன்னைக்கு கிறிஸ்டின்ஸ் முஸ்லீம்ஸ் ஓட்டு வேணுங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்க என்ன செய்றீங்க? ஒரு டிராமா கம்பெனி ஆரம்பிச்சிருக்கீங்க. அந்த டிராமா கம்பெனிக்கு ஸ்கிரிப்ட், திரை கதை, திரைக்கதை, வசனம் எழுதி பாஜக கொடுத்துருக்குது. நீங்க அதை எல்லாரும் நடிச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் பார்வையாளர்கள் ஏமாற மாட்டார்கள். பார்வையாளர்கள் என்பது நான் சொல்வது தமிழ்நாட்டு மக்கள். தமிழ்நாட்டு மக்கள் எப்பொழுதும் மிக மிக தெளிவானவர்கள். அவங்களுக்கு உங்களுடைய டிராமா நல்லாவே தெரியும், புரியும். உங்களை நிச்சயம் நினைச்சுவார்கள், புறக்கணிப்பார்கள். எனவே jayakumar அவர்கள் சொன்னது எல்லாம் யாருக்கு கரெக்டாக பொருந்தும்னு கேட்டீங்கன்னா edappadi பழனிசாமிக்கும் ops க்கும் பொருந்தும். ops நீ கட்சியில் இல்லைங்கிறதுனால edappadi பழனிசாமிக்கு நல்லாவே பொருந்தும். எனவே மாநிலங்களுடைய உரிமைகளை விட்டுக் கொடுத்தவர் edappadi பழனிசாமி, பறி கொடுத்தவர் edappadi பழனிசாமி. ஒன்றிய அரசோடு சேர்ந்து கொண்டு பதவிக்காக இவை எல்லாவற்றையும் விட்டு தமிழ்நாட்டை வந்து கிட்டத்தட்ட அப்படியே நட்டாத்துல விட்ட மாதிரி விட்டது edappadi பழனிசாமியும் ops-உம். இவர்களைத்தான் முன்னாள் அமைச்சர் jayakumar கண்டித்திருக்கிறார் என்று நான் புரிந்து கொள்கிறேன். அந்த அடிப்படையில் திரு jayakumar அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒருமுறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று வேண்டி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.